இந்த பிரச்சனை சிக்கிக் கொண்டு விட்டது. இந்த அஞ்சலி கூட்டத்திலே அம்மாதிரி பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. தோழர் பத்மநாபா இலங்கையில் உள்ள விடுதலை இயக்கத்தை தமிழர்களுடைய முன்னேற்றத்திற்காக தனிநாடு என்ற அடிப்படையில் அல்லாமல் தமிழ் மக்களுடைய உரிமை, பாதுகாப்பு, இலங்கை நாட்டின் ஒற்றுமை ஆகிய அடிப்படையில் தமிழ் மக்களை திரட்டுவதற்கும் இந்தியாவிலும் தமிழ்நாட்டில் உள்ள ஜனநாயக இயக்கத்தினுடைய ஆதரவை பெறுவதற்கும் அரும்பாடுபட்டார். ஈழத்தமிழர்கள் மத்தியிலே உள்ள விடுதலை இயக்கங்களிலே அரசியல் தெளிவோடு தலைமை தாங்கிய இயக்கமாக ஈழ மக்கள் விடுதலை முன்னணியை வளர்த்தார். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தெளிவும் இலங்கை ஒற்றுமையில் நம்பிக்கையும் தமிழ் மக்களுடைய உரிமை, பாதுகாப்பு ஆகிய துறைகளில் கவனம் செலுத்தி தெளிவோடும் நம்பிக்கையோடும் செயலாற்றியவர் தோழர் பத்மநாபா. ஈழத்தமிழர் பகுதியிலே கிளம்பிய மற்ற இயக்கங்கள் இதற்கு முன்னால் தமிழ் மக்கள் அனைவரையும் திரட்டியிருந்த ஈழத்தமிழ் மக்களுடைய ஐக்கிய முன்னணியாக இருந்த டி யு எல் எஃப் அரசியல் பிரச்சாரத்திலே தலைதூக்கி நின்ற போதிலும் அங்கு உள்ள அரசு, இலங்கை அரசு மேற்கொண்ட இனவாத அரசியலை அரசியல் ரீதியாக எதிர்த்து நிற்க முடியாமல் திணறியது. அந்த கட்டத்தில் தான் இளைஞர்கள் ஆயுதம் தாங்கிய போராட்டத்திற்கு முன் வந்தார்கள். அப்படி ஆயுதம் தாங்கிய போராட்டத்திற்கு தயாரித்த ஆரம்ப தலைவர்களிலே தோழர் பத்மநாபா ஒருவர். ஏனென்றால் வெறும் ஜனநாயக கிளர்ச்சியிலே இலங்கை அரசை மாற்றம் செய்ய முடியவில்லை. அப்படிப்பட்ட எண்ணம் அரசியல் ஜனநாயக கிளர்ச்சியின் மூலம் இலங்கை அரசை வழிக்கு கொண்டு வர முடியாது என்று உணர்ந்த பத்மநாபா வெளிநாட்டுக்கு சென்று ஆயுத பயிற்சி முறை பெற்றுக்கொண்டு இலங்கையில் வந்து ஈழத்தமிழ் இளைஞர்களை ஆயுத பயிற்சியில் ஈடுபடுத்தினார். அப்படிப்பட்ட ஆரம்ப கர்த்தாக்களில் அவர் ஒருவர். அரசியல் ரீதியாகவும் தீர்க்க தரிசனத்தோடு செயல்பட்டு தமிழகத்தில் உள்ள ஜனநாயக இயக்கத்தையும் திரட்டுவதற்கு பாடுபட்டார்.
ஆனால் தமிழகத்திலே அவர் சென்னையிலேயே விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டு வரலாற்றில் பல நிகழ்ச்சிகள் உண்டு. ஆனால் அடைக்கலம் புகுந்தவர்களை கொன்ற நிகழ்ச்சி சில நடந்திருக்கலாம். ஆனால் நாம் அறிந்த வரையிலே வரலாற்றில் அடைக்கலம் புகுந்தவர்களை கொன்றது சென்னையில் இந்த காலத்தில் தான். என்றால் தமிழ் இலக்கியத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் உதாரணமாக சொல்லப்படும். ஆனால் கன்றை இழந்த பசு முறையிட்டதற்காக தன் மகனையே தேரோட்டி கொன்ற மன்னன் வாழ்ந்த ஊர் திருவாரூர். இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் கூட்டங்களிலே பேசப்பட்ட போதிலும் நம்முடைய காலத்தில் நடக்கூடிய அரசியலிலே நம்மிடம் அடைக்கலம் புகுந்த பத்மநாபம் பன்னிரண்டு தோழர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இன்று வரை அது நீதி கிடைக்கவில்லை. என்று நீதி கிடைக்குமோ தெரியவில்லை. இது தமிழக அரசு. எனவே அதற்குள் நான் புக விரும்பவில்லை. காரணம், இந்த மேடை பத்மநாபாவுக்கும் அவரோடு மறைந்த பனிரெண்டு போராளிகளுக்கும் அஞ்சலி செலுத்தக்கூடிய கூட்டம். அவரை தமிழகத்திலே ஒரு சாரார் இந்திய அரசாங்கத்தின் ஏஜென்ட் என்று குற்றம் சாட்டுகிறார். அது உண்மை அல்ல. இங்கு பேசிய நண்பர்கள் உணர்ச்சி வசப்பட்டு சில கருத்துக்களை கூறினார்கள். அவருடைய உயிர் மூச்சு இலங்கையின் ஒற்றுமைக்காகவும் ஒரு முற்போக்கான சமுதாயம் இலங்கையில் அமைய வேண்டும், அதில் தமிழ் மக்கள் உரிமையோடும் சமத்துவத்தோடும் வாழ வேண்டும், பாதுகாப்புடன் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய லட்சியம். அப்படி ஒரு சிறந்த லட்சியத்தை வைத்திருந்தனாலே அவர் மிகுந்த நிதானத்துடன், அவர் ஆயுதம் ஏந்திருந்த போதிலும் மிகுந்த நிதானத்துடன் செயல்பட்டார். ஆனால் அவர் தாக்கப்பட்ட பொழுது அவர் நிராயுதபாணி. ஏனென்றால் தமிழகத்தில் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம் என்பதாலே அவர் மிகுந்த நம்பிக்கையோடு ஆயுதமின்றி வாழ்ந்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய சக தோழர்கள் கலந்து பேசும் பொழுது கூண்டோடு அவர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். எனவேதான் இந்த நிகழ்ச்சி தமிழகத்திற்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு அஞ்சலி செலுத்தும் போது அவரோடு இறந்த பனிரெண்டு பேருக்கும் அஞ்சலி செலுத்தி ஈழ மக்கள் அவர் அமைத்த ஈழ மக்களுடைய புரட்சிகரமான விடுதலை முன்னணியை அதில் உள்ள நண்பர்கள், தோழர்கள் சிறப்பான முறையில் வலுப்படுத்தி அதே லட்சியத்திற்காக அவர்கள் அந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதும் அதே லட்சியத்திற்காக போராடுவதும் தான் நாம் அவருக்கு செலுத்தும் மிகச்சிறந்த அஞ்சலியாக இருக்கும். அந்த முறையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில குழு சார்பாக அஞ்சலி செலுத்தி அந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிக்கு வாழ்த்தையும் தெரிவித்து அவர்கள் பத்மநாபா வகுத்த கொள்கை வழியில் நின்று நடப்பார் என்ற நம்பிக்கையும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கு இரங்கல் உரை நிற்பார்.
மதிப்பிற்குரிய கூட்டத் தலைவர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களின் தலைவர்களே, குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகள், பத்மநாபா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய முறையிலே இன்றைய தினம் நாம் அனைவரும் சந்திக்கின்றோம். பத்மநாபா அவர்கள் இறந்ததற்கு மறுநாள் அவரும் நானும் சந்திப்பதாக ஏற்பாடாகி இருந்தது. நான் அவரை சந்திப்பதற்கு மிக்க ஆவலுடன் இருந்தேன். ஆனால் விதி குறுக்கிட்டு அது இயலாமற் போயிற்று. யானை இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி ஆயிரம் பவுன் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரியாக எவரெல்லாம் தாய்நாட்டு பணிக்காக, தன்னை ஈன்றெடுத்த சமுதாய மக்களுடைய நலனுக்காக, மேம்பாட்டிற்காக, முன்னேற்றத்திற்காக, உரிமைகளுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த பணியிலே மேலே செல்லும் போது எதிர்நோக்கக்கூடிய இன்னல்களையும் எதிர்பாடுகளையும் தங்களுடைய உயிரை பணயமாக வைத்து சந்தித்து எந்த கணத்திலும் எந்த நேரத்திலும் தான் இதற்காக தன் உயிரை அர்ப்பணிக்க வேண்டி வரும் என்று தெரிந்திருந்தும் கூட அயராது அதற்காக உயிரையும் கடமைக்களத்திலே நீக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருகின்றதல்லவா? அப்பேற்பட்ட மக்கள் இறந்த போதிலும் கூட அவர்கள் இரவாமை பெற்றவர்கள்.
அடுத்த தலைமுறையினருக்கு அவர்கள் எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார்கள். அந்த வரிசையிலே தோன்றியவர்தான் பத்மநாபா அவர்கள். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கும் அவருடன் இறந்து போனவருடைய சகாக்களுக்கும் என்னுடைய அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். இது கண்ணீர் விடக்கூடிய நேரம் அல்ல, கடமையாற்ற வேண்டிய நேரம். பத்மநாபா அவர்கள் மறைந்து போயிருக்கலாம், ஆனால் அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணி அவர் மக்களுக்காக காத்து நிற்கின்றது. இன்றைய தினம் ஸ்ரீலங்காவில் நடைபெறக்கூடிய